அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒவ்வொரு நாளும் வந்து செய்தித்தாள்களை பார்க்குறப்ப மனவேதனைக்கு வந்து உச்சத்தில் நம்ம வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. 2 நாட்களுக்கு முன்னாடி சிங்கமுனையில் ஒரு பள்ளிக்கூட மாணவன் போதையில் சலம்பல் பண்ணிக்கிட்டு ரோட்டில் அங்கே இருக்க ஆட்கள்கிட்ட பூரா வம்பிழுத்துக்கிட்டு இருந்திருக்கா. அதை அங்கே இருக்க ஆட்கள் போய் கேட்க போகிறப்ப அம்மா அம்மா அப்படின்னு அது இருக்கிற வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம். அதுபோக போன வாரம் சென்னையில் ஒரு ஏரியாவில் ஒரு ஸ்கூல் பொண்ணு வந்து நான் ஸ்கூலுக்குள்ளேயே வச்சு கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பொண்ணு, அதுக்கு அவ்வளோதான் ஒரு 14 வயசு 15 வயசு இருக்கும். ஏன் பள்ளிக்கூட மாணவர்கள் நோக்கி இந்த போதைப் பொருட்களை அப்படின்னு மெத்தப்பட்ட மீன், இந்த கஞ்சா இதெல்லாம் நீங்கள் வந்து முதல் நாடு வந்து கல்லூரி படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்து ஓப்பன் மார்க்கெட்டை வந்து இப்போ ஸ்கூல் வரை இறங்கி வந்துருச்சு. அப்போ இந்த பள்ளி கல்வித்துறை நிர்வாகம் என்ன பண்ணிகிட்டு இருக்குது, இந்த அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? ஏன் வந்து இதை நீங்கள் வந்து ஓப்பன் மார்க்கெட்டாக பண்ணுற அளவுக்கு வந்து இது உண்மையிலேயே வந்து தெரியாமல் நடக்குதா, இல்லை அரசாங்கத்தால் திட்டமிட்டு நடத்தப்படுதான்னு தெரியல. இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலையை நோக்கின ஒரு விஷயமா வந்து நம்ம அணுகணுமே ஒழிய சாதாரண விஷயமா கடந்துட்டு எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். விவேகானந்தர் வந்து என்ன சொல்கிறாரு, 1000 இளைஞர்களை என்னோட அனுப்புங்க, இந்தியாவே நான் வந்து மாற்றி காட்டுறேன்றாரு. அது அன்னைக்கு இருக்க இளைஞர்களை நம்பி சொல்லியிருப்பார். இப்போ இருக்க 1000 இளைஞர்களை அனுப்புங்க மாற்றி காட்டுறேன்னா அவங்களத்தையே மாற்றணும். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து அவங்கள மாற்றுறது தான் இங்கே ஒரு ஆள் தேவைப்படுது இப்போதைக்கு. அதை குறித்து பொதுமக்களும் பேசுகிறது கிடையாது, எந்த அரசியல் கட்சிகளும் கண்டுக்கிறது கிடையாது. மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிறோம், இந்த கட்சி இப்படி அந்த கட்சி இப்படின்னு சொல்லிக்கிறோம் ஒழிய அடிப்படை பிரச்சனை இங்கே வந்து ஒரு சமூகம் வந்து ஆபத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்குது. இங்கே எவ்வளோ ஒரு சமூக சீர்கேடான விஷயங்கள் வந்து எவ்வளோ தூரம் இங்கே பரவிக்கிட்டு இருக்குன்றது யாருமே பேசுறது கிடையாது. ஒரு நேரத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று நேதாஜி வந்து படகட்டுறப்ப அதிகப்படியான இளைஞர்கள் வந்து இந்த தென் மாவட்டங்கள்லேருந்து போனாங்க, தமிழ்நாட்டிலேருந்து பெருமளவில் போனாங்க. அது அதிகப்படியான இளைஞர்கள் தென் மாவட்டங்கள்லேருந்தே போனாங்க. ஆனால் இப்போ இருக்க இளைஞர்கள் இங்கேருந்து அனுப்ப முடியுமா? அவன் அடிக்கிற போதைக்கும் அவன் போடுற கஞ்சாவுக்கும் அனுப்பி சண்டை ஓடுறான்னா இங்கே சுட்டு வாங்கி கீழே தான் விழுகணும். இவன் எங்கிட்டு போய் சுடுவான், யாரை போய் சுடுவான் போதையில்? அவனே அவனுக்கு மாற்றி மாற்றி நம்ம பக்கத்தில் நிற்கிறவன் நம்ம கூட சண்டை வரனையே நம்ம பக்கத்தில் நிற்கக்கூடிய படை வரனையும் மாற்றி மாற்றியும் சுடுவாங்க. அந்த கண்டிஷனில் ஆகி போயிட்டாங்க இன்றைக்கி. இந்த மாதிரி ஒரு இளைஞர் சமூகத்தை, மாணவர் சமூகத்தை திசை மாதிரி திருப்பி விடணும், அவங்க எந்தவித பிரச்சனையுமே யோசிக்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கம்தான் இந்த அரசாங்கத்துக்கு இருக்குது. இது வந்து இது தமிழ்நாடு அரசாங்கம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குதா, இல்லை இந்திய அரசாங்கத்துக்குள்ளே இருக்கா, அது உலக அரசியலுக்குள்ளே இதுக்குள்ளே இருக்குதான்றப்ப அது வேறு வேறு ஒரு சந்தேகங்களை தான் நம்ம எழுப்புது. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து இந்தியாவில் வந்து மக்கள் தொகை பெருக்கமாயிருச்சு, சீனா முதலிடத்துல இருக்குது, இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. பிறப்பு விகிதத்தை குறைக்கணும் அப்படின்னு, இனப்பெருக்கத்தையே குறைக்கணும். ஏன்னா இந்தியாவில் வாழ்றதுக்கு இடம் இருக்காது. அப்போ நாம் இருவர் நமக்கு இருவருன்னா, அதாவது நம்ம புருஷன் முன்னாடியா இருப்போம், ரெண்டு குழந்தைய பெற்றுக்கிறோம்னு. அதுக்கடுத்து நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு வந்தான். இப்போ நம்ம ரெண்டு பேர் புருஷன் முன்னாடி ஒரு பிள்ளை பெற்றுக்கன்னு சொன்னாங்க இந்த அரசாங்கம். அதுக்கடுத்து என்ன சொல்லுது? நாம் இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர்ன்ற மாதிரி வந்துருச்சு. நமக்கு எதுக்கு இப்போ இன்னொரு ஆள், நீ நானும் வாழ்வோம் செத்து போயிடுவோன்ற மாதிரி. இல்லை இன்னொன்று, இங்கே வந்து 70 ஆண்டு காலமாக அரசியல் பேசிக்கக்கூடிய ஒரு சித்தாந்த அரசியல் பேசிக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து கற்பப்பையே அறுத்தெறி தகர்த்தெரிஞ்சிருன்றாங்க. இது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு எண்ணம். அப்போ இருக்கிற நாம் இருவர் நமக்கு இருவருண்டா இருக்கிற ரெண்டு பேர்த்தையும் கஞ்சாவே அபிநயம் கொடுத்து கொண்டுட்டீங்கன்னா இப்போ யாரை வச்சதே இந்த அரசாங்கம் இருக்குது? அவனுக்கு வேலையும் இல்லை, உடல் உழைப்புலேருந்து வெளியேற்றியாச்சு, படிப்புலேருந்து வெளியேற்றியாச்சு, சுய சிந்தனை கிடையாது, எல்லாத்துலேருந்து அவனை வெளியேற்றி விட்டுறணும். வெளியேற்றி விட்ட பின்னாடி மது, கஞ்சா இந்த மாதிரி விஷயங்கள் அவனுக்குள்ளே திணிக்கிறதுக்கு என்னென்ன வேலைகளோ அதை பூரா நீ பார்க்கணும். அவன் அதுக்கு அடிக்ட் ஆகிடணும். அவன் அதை மட்டுமே 24 மணி நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை நான் உடம்புக்குள்ளே போயிடுச்சா அதுக்கடுத்து எவனை பற்றியுமே அவன் யோசிக்கிறது கிடையாது. கிழவியை பிடிச்சி கற்பழிக்கலாம், பச்சை குழந்தைய பிடிச்சி கற்பழிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் வாட்டுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருங்க, நீங்கள் வாட்டுக்கு கட்சி நடத்துங்க, நீ வாட்டுக்கு சிஎம் ஆயிரு, நீ பாட்டுக்கு வந்து எம்எல்ஏ ஆயிரு, எம்பி ஆயிரு, குவாரியை போடு, என்ன வேணாலும் அடிச்சு சம்பாரிச்சு செட்டில் ஆகிக்க. இவன் என்னென்னு போயிட்டு போகிறேன். இந்த எண்ணத்துக்கு நீங்கள் எதுக்குப்பா கட்சி வளர்க்குறீங்க? எதுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஆள் கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க? மக்களுக்கு சரியானதை செய்யணும், எது எது சரியில்லை அதை மாற்றி கொடுக்குறதுக்கு தானே நீ அரசியல் கட்சி வச்சு நடத்துகிற. மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்காக நீ கட்சி நடத்துகிற, அதையும் பண்ணு. அதுதான் உனக்கு பொழப்புண்டாகி போச்சு, அதை நீ பண்ணிக்க. இதையும் கொஞ்சம் பாரு. ஏன் இந்த அரசியல் கட்சியை பற்றி வாயை திறக்க மாட்டேன்றீங்க? ஏன் திறக்க மாட்டீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்குது? ஏன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி விற்பனை செய்யக்கூடிய எல்லா இடங்களையும் உங்களுக்கு தொடர்பு இருக்கா? அப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் தொடர்பு இருக்கா? ஒரு இனப்படுகொலை இங்கே நடந்துக்கிட்டு இருக்குங்க, கண்ணுக்கு நேரம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கே ஒரு பக்கம் இப்போ இந்தியாவில் வந்து மக்கள் தொகை பெருக்கம் வந்து கூடிருச்சு, இங்கே மக்கள் வாழக்கூடிய அளவுக்கு இடங்கள் இல்லை, அதனால வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்க, குழந்தைகளை வந்து குறைச்சிக்கன்ற சொல்கிற நிர்வாகம் தான் இந்த அரசாங்க சட்ட திருத்தம் தான். வட மாநிலத்திலிருந்து பல பேரை, பல இளைஞர்களை, பல குடும்பம் குடும்பமாக இங்கே வந்து ட்ரெயினில் இறங்கிட்டு இருக்கேன். அவே வாழலாம் இங்கே இடம் இருக்கா? இந்த இந்தியாவில் இடம் இருக்கா? 20 வருஷம் 25 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கல, இந்தியாவில் வந்து மக்கள் தொகை பெருகி போச்சு, இங்கே வாழ்றதுக்கு இடம் இல்லைன்னு சொல்கிறப்ப அவே வந்து வாழ்கிற அளவுக்கு இங்கே இடம் இருக்குல்ல இங்கே தமிழ்நாட்டில். அப்போ நீ சொல்லி ஏமாத்திருக்கலாம் மட்டும் பார்த்தீங்க. இங்கே இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுது? அப்போ இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணு கிடைக்கல. இதுக்கு பூரா என்ன பண்ணுது? திருப்பூரில் பெரும்பாலும், திருப்பூர்ன்றது பேருக்கு தான் திருப்பூராக இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் முக்காவாசி வந்து இந்திக்காரங்களோட கண்ட்ரோலில் போயிடுச்சு. முழுக்க முழுக்க வாழக்கூடியது வட மாநிலத்தை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவனோட நிறத்து ஈர்ப்புனால அவன் அழகாக இருக்கேன்ற மாதிரி இதுகளுக்கு ஒரு உருவ அமைப்பு நம்ம ஊர் பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு அதுக பூரா இப்போ அங்கே கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. இது உண்மையாக நடக்குதா இல்லையா? திருப்பூரில் எத்தனை மேரேஜ் அந்த மாதிரி நடக்குது தெரியுமா? எத்தனை காதல் திருமணங்கள் வந்து வட மாநில இளைஞர்களோட நம்ம ஊர் பிள்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுமா?
அது பண்ணிட்டு போகட்டு. அதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க, சமூக நீதி பாடம் வந்து எடுப்ப நீ. அப்போ அவனுக்கு அங்கே வந்து திருமணம் பண்ணக்கூடிய சாத்தியம் இருக்குது, இங்கே வந்து அவன் கல்யாணம் பண்ணலாம், தொழில் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். நாங்கள் எவனையும் கல்யாணம் பண்ண முடியாது, இங்கே பொண்ணு கிடைக்காது, வேலை கிடைக்காது, எதுவும் கிடைக்காது, நீ குடிச்சிட்டு நாசமாக போ. இந்திக்காரன் வர்றானே, அங்கேருந்து வேலை பார்க்க வர்றவன் உன்னைய மாதிரியா வந்து போதையை போட்டு ரோட்டில் படுத்து கிடக்கானே, கஞ்சாவை போட்டுக்கிட்டு அவனுக்கு எல்லா பழக்கமும் இருக்குது, ஆனால் அவன் உன்னைய மாதிரி தான் இப்படி கிடக்கானா அவன்? நீ பள்ளிக்கூடத்துலேருந்து இப்படி ஆரம்பிச்சிட்டேன்னா என்ன பண்ண முடியும்? ஏன் இந்த அரசாங்கம் எதையும் கண்டுக்கிறல? எது ஒன்றையும் கண்டுக்கிற மாட்டீங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் எந்த நேரத்தில் எதுக்குமே மக்கள் பிரச்சனைக்கு நீங்கள் எதுக்கும் போராட மாட்டீங்க. ஒரு சில கட்சிகள் இருக்குது, அது போராடுது, அரசியல் காண்டியாவது பேசுது. நீங்கள் அதுவும் பேசுறது கிடையாது. போராட்டம்னா என்னான்னு கூட தெரியாது. இங்கே 70 வருஷம் ஆண்ட ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு எதுக்குமே தெரியாது, போராட்டம்னா என்னன்னு தெரியாது. ஒரு நடிகருக்கு வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகாட்டி இங்கே போராடிக்கிட்டு இருக்கேன், மண் சோறு தின்றுக்கிட்டு இருக்கேன், தீ குளிக்கிறேன். இங்கே வந்து இளைஞர் சமூகம் கெட்டு போயிருச்சு. ஒரு படிப்புலேருந்து தொழிலேருந்து எல்லாத்தையும் வெளியேறி போச்சு, சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கேன். மாற்றி மாற்றி எத்தனை கொலையை, கஞ்சா போட்டு எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி எவனுமே ஆய திறக்க மாட்டீங்களாடா. இப்போ என்ன மையத்துக்கு தானே நீங்களாம் கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க, பெருமை மையத்துக்கு. தமிழன் வந்து எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் குரல் கொடுக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? எங்கே பிரச்சனை நடந்தாலும் மனிதன் தமிழன் மனிதாபிமானமிக்கவன், அவன் உயிர்மையினையும் போற்றக்கூடியவன். தொடர்ந்து வந்து 2 மாதங்களாக சமூக வலைதளங்களை வர வீடியோலாம் பார்க்க முடியல. இந்த எப்ஸ்டீன் ஃபைல்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருந்துட்டு ஒரு கும்பல், ஒரு முதலாளித்துவ கும்பல், இலுமினாட்டி கும்பல், ஒரு கார்பரேட் கும்பல், இந்த உலகத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கும்பல், நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கோங்க. அந்த கும்பல், மோசகர கும்பல் வந்து அது வெளியிடுற காணொலி எப்ஸ்டீன் ஃபைல் ஒவ்வொரு வீடியோவாக போடுறாங்க, பார்க்க சகிக்கலைங்க. பச்சை குழந்தைய நம்ம வீட்டில் நம்ம ஒரு குழந்தைய பெற்றுக்கிற எவ்வளோ கஷ்டப்படுறோம். பச்சை குழந்தைய மேட்ரு பண்ணிக்கிட்டு, பச்சை குழந்தைய வந்து கற்பழிச்சுக்கிட்டு, அதை காணொலி வேறு எடுத்து அதை இத்தனை வருஷமாக சேகரித்து வச்சுக்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன பிள்ளைகளை வந்து கொடூர வார்த்தைலாம் சொல்ல முடியல, நாக்கு பரலுது. ஒரு வாஷிங் மிஷினை போட்டு 4-5 தவக்கிற குழந்தைய போட்டு வாஷிங் மிஷின் சுவிட்சை போட்டுட்டு ஓட விட்டு சாகடிக்கிறாங்க. மனசு நோகுதுங்க அது. இதெல்லாம் நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. இந்தியாவில் எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்குது, தேசிய கட்சிகள் எத்தனை இருக்குது, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எத்தனை, அதில் மாநில கட்சிகள் எத்தனை இருக்குது, தமிழ்நாட்டில் எத்தனை இருக்குது, கேரளாவில் எத்தனை இருக்குது, கர்நாடகாவில் எத்தனை இருக்குது, ஆந்திராவில் எத்தனை இருக்குது, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, எத்தனை கட்சிகள் இப்போ மாநில கட்சிகள் இருக்குது. அது போக எத்தனை அமைப்புகள், எத்தனை இயக்கங்கள் இருக்கீங்க. ஏன் ஒருத்தன் கூட வந்து அதுக்கு வந்து நீங்கள் வாயை திறக்க மாட்டீங்க? காசால நடந்தாலும் குழந்தைகளுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இப்போ பாதிப்பு தானே. இலங்கையில் ஏற்பட்டாலும் ஈழத்தில் ஏற்பட்டாலும் அந்த குழந்தைகளுக்கு ஒரு பாதிப்பு தானே. ஈழத்தமிழர்களுக்கு ஏற்பட்டால் மட்டும்தான் குழந்தைகளுக்கு பாதிக்கப்பட்டால் தான் அது பாதிப்பா? ஏ ஸ்ரீலங்கன் சிங்களவனுக்கு ஏற்பட்டால் அது பாதிப்பு கிடையாதா? அப்படித்தானே நம்ம அறம்ன்ற ஒரு விஷயத்தில் நின்றதுனால தானே நம்ம வந்து இன்னைக்கு வரையும் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆனாலும் அதை விட்டு கொடுக்குறோமா?
விடுதலை புலிகள் இயக்கத்தில் அந்த இது இருந்துச்சா இல்லையா? குழந்தைகளை கொல்லக்கூடாது, பெண்களை வந்து எதுவும் பண்ணக்கூடாதுன்றது இருந்துச்சா இல்லையா? எவ்வளோ பெரிய நீ போரா இருக்கட்டும், நம்ம தோத்தே கூட போயிடும்னா அது வேணாம்டான்றாங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு அறம் சார்ந்த ஒரு இனத்தில் பிறந்துக்கிட்டு இதை பற்றி எவனுமே வாயை திறக்கலன்னு எதுக்கு தாண்டா நீங்கள் கட்சி வச்சு நடத்துறீங்க? எதுக்குடா நடத்துறீங்க? நீங்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறீங்களா அவனாச்சும்? உலக ஏகாதிபத்தியத்தில் அமெரிக்கா வந்து இவ்வளோ ஒரு நரகம்ன்றாங்கல்ல, அது இருக்கோ இல்லையா, அது ஏதோ புராண இதிகாசங்கள் எழுதப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். நரகத்தில் வந்து என்ன சட்டியில் போய் பொறிப்பேன் அப்படின்னு அந்நியன் படத்தில் வர மாதிரி அது கொடூர காட்சிகள் இருக்குது. இதை விட மோசமாக இருக்குங்க. ஈழப்படுகொலை தான் கொடூரம். இதை வந்து நம்ம பாதிச்சிட்டோம், இதை விட கொடூரமாக இருக்கும் ஒவ்வொரு காட்சிகளும் பார்க்குறப்ப. உயிரோட பொறிச்சு குழந்தைகளை மனிதர்களை உயிரோட கொண்டு அதை பொறிச்சு சமைச்சு சாப்பிட்றாங்க. அது வீடியோ எடுத்து வேற வச்சுருக்காங்க. என்ன மனநிலை அது? என்ன மனநிலை? கொடூரமான மனநிலைங்க. இந்த உலகத்தில் வந்து எத்தனை குழந்தைங்க, அந்த குழந்தைங்க பூராமே அமெரிக்காவை சார்ந்த குழந்தைங்களாம் நீங்கள் மௌனமாக இருக்கீங்களா? இதே இந்தியாவில் டெல்லியில் போன வாரம் வந்துச்சுல செய்தியில் பார்க்கலையா? டெல்லியில் எத்தனை குழந்தைகள் எத்தனை இளம்பெண்கள் காணாமல் போயிருக்காங்கன்ட்டு. இதே தமிழ்நாட்டில் காணாமல் போன குழந்தைகள் வந்து கேரளாவில் காணாமல் போயிருக்கும், ஒரு ஆஸ்பத்திரியில் காணாமல் போன குழந்தைகள்லாம் வந்து ஏன் அங்கேயே இருந்திருக்கலாம்ல? இவங்க அந்த மாதிரி ஒரு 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 நெட்வொர்க்கை தானே செயல்பட்டுருக்காங்க. எல்லா மாநிலத்திலும் இருந்திருக்கலாம்ல அந்த குழந்தைகள். ஏன் அந்த உங்கள் ஊரில் வந்தால் தான் இதா? ஏன் உங்கள் வீட்டு பிள்ளைகளை வந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தா ஏன் அதை பற்றி யாருமே வாயை திறக்க மாட்டீங்க? அரசியல் கட்சியில் வாயை திறக்காது, இயக்கங்கள் எதுவுமே வாயை திறக்காது, அமைப்புகள் எதுவுமே வாயை திறக்காது. அப்போ எதுக்கு எதுக்கு தான் நீங்கள் வாயை திறப்பீங்க? நீ போராடுறீங்க, சம்பளம் பத்தலேன்னு போராடுற, தண்ணி வரலேன்னு போராடுற, கரண்ட் வரலேன்னு போராடுற, இப்போ ஒரு நடிகருக்கு படம் வரலேன்னா போராடுற, ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கு ஒரு ஊழல் வழக்கு வந்துருச்சுன்னா நீ போகிற, எல்லாத்தையும் போராடு. நான் ஒரு மனுஷனுக்கு கண்ணுக்கு நேராக ஒரு நரக வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வார வாரம் வந்துக்கிட்டு இருக்குது. அது எங்கே வேணாலும் நடந்துட்டு போட்டோமே, ஏன் அதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? நம்ம முன்னாடியே இருக்கணும்ல, தமிழ்நாட்டுக்காரே முன்னாடி இருக்கணும்ல. எங்கே உலகத்தில் எங்கே அநீதி ஏற்பட்டாலும் ஒழிக்கக்கூடிய முதல் குரல் தமிழுடைய குரலாக இருக்கணுமா இல்லையா? அதை சொல்லிட்டு தானே தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு தானே எல்லா பேரும் இங்கே கட்சி வச்சு இங்கே பொழப்பு ஓட்டிக்கிட்டு பிச்சை எடுத்து பிய்ய தின்றுக்கிட்டு இருக்கிற. இப்போ ஏன் இதை பற்றி கண் துடைப்புக்காக பேசுங்கடா. கொடூரமாக இருக்குது. அந்த எப்ஸ்டீன் ஃபைல் பண்ண விஷயம்லாம் அதை ஏன் ரிலீஸ் பண்ணுறாங்க, வேணாம் இதோட நிப்பாட்டிக்கங்கடான்ற மாதிரி வருது. நம்ம மனசை தெரியுது. ஒரு வேளை வந்து இதுங்களா ஒரு ஏஐ மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம்ல ஒளி உண்டு, அது அந்த மாதிரி நினச்சி தான் மனசை தேத்த ஒழிய ஏன் ஓவி அது பார்க்குறப்ப பூரா பச்சை குழந்தைய வந்துக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு ஆணூறு பற்றி நிற்கிறேன். அது கத்துற சவுண்டு காதில் பச்சை புள்ள பால் கழுகுற மாதிரி கொடூர சத்தமாக இருக்குது. மனவேதனையோட உச்சம். அதை பார்க்குறதுக்குன்னா ஒரு மனநிலை வந்து யாருக்குமே வராது. அதை வீடியோ எடுத்தவன் எவனே தெரியல, அது பண்ணனோட காணொலி எடுத்து வர சேகரித்து வச்சுருக்காங்க.
இந்த உலக ஏகாதிபத்தியம் வந்து உங்களோட உலக அரசியல் பார்வையே கிடையாதுன்றது தான் அதுக்கு ஒரு உதாரணம். இங்கே இருக்க மாநில கட்சிகளுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு உலக அரசியல் குறிச்சான எந்த பார்வையுமே கிடையாதுன்றதுக்குரிய சின்ன உதாரணம் தான் உங்களோட மௌனம். நீ இதை பற்றி பேசலை அப்படின்னா அப்போ ஒன்று உலக அரசியலுக்கு நீ பயப்படுறேன்னு அர்த்தம். இல்லை உலக அரசியல் குறித்தான பார்வை உங்ககிட்ட கிடையாது, மங்கி போச்சு. இங்கே இருக்கவனை மாற்றி மாற்றி சண்டை ஓடுறதுல மட்டும்தான் உன் குறியாக இருக்குது. நான் இதை பண்ணிடு அதை பண்ணிடு ஓட்டு வாங்குறதுல மட்டும்தான் உனக்கு வந்து கான்செப்டாக இருக்குது. நீ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிற, கூட்டணி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற, ஒவ்வொரு கட்சியில் உட்காந்துக்கிட்டு பேச வேண்டியது அப்புறம் பேசாமல் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நேற்று கூட ஒருத்தர் கைதானாரா இல்லையா? ஒரு கட்சி தலைவர், நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த சீமான் அண்ணன் அவர்கள் வந்து கைதானாங்களா இல்லையா? அவர் ஒரு ஆள் தான் இருக்காரா இங்கே? ஏன் மற்ற கட்சிக்காரலாம் எதுக்கு நீ இருக்கிற? எதுக்கு இருக்கிற? எதுக்கு நீ வந்து ரோட்டில் உட்காந்துருக்க? எதுக்கு நீ போராடி இருக்கிற? சும்மாவாச்சும் வந்து உட்காந்துருக்கலாம்ல. எதிர்ப்பரசியல் பண்ணுறேன்ற பேரில் சும்மா கண் துடைப்புக்காண்டே மனசு ஏதோ நோய் ஏதோ 4-5 பேர் கேமராவை எடுத்துகிட்டு வந்து அது நம்மளை வந்து படம் பிடிச்சா போடுவானன்றதுக்கு ஒரு நடிச்சுக்கிட்டா உட்கார முடியாதுடா. மானம் கெட்டு போய் தெரியுறீங்களாடா? அப்படி என்னடா கட்சி நடத்துறீங்க நீங்கள்? ஆளாளுக்கு திங்கிறதுக்கு சோறு இல்லை, உள்ளூர்காரனுக்கு வேலை இல்லை, கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு டிரைவர் கண்டக்டர் இல்லைன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அடித்து வேலைக்கு ஆள் வேணும்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டில். இதை விட கேவலம் உனக்கு இருக்குதா? இதுக்கு தான் உங்களுக்கு சிஎம்மு, இத்தனை துறை, இத்தனை அமைச்சர், எதுக்கு? அது ஒரே இழுத்து போட்டு பூட்டவன் தனியார் விற்க போகிறோன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதுக்கே ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீ எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிற. இதில் வந்து அகில இந்திய அளவில் வந்து நாங்கள் வந்து வேலை வாய்ப்பை வந்து மோடி உருவாக்கி கொடுக்கணும் கம்யூனிஸ்ட் போராடுது. இதுக்கு போராடுங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுக்காம இவர் வந்து காசாவில் நடக்கிறதுக்கு இங்கே நடக்கிறதுக்கு நீங்கள் சென்னையில் உட்காந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவில் நடக்கிறதுக்கு, சோமாலியாவில் நடக்கிறதுக்கு அகில இந்திய அளவில் வேலை வாய்ப்பை கொடுங்க, வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம். இங்கே உள்ளூரில் வந்து பஸ்ஸு கண்டக்டரில் டிரைவர் இல்லைன்னு ரோட்டில் நின்றுக்கிட்டு ஸ்கூல் பிள்ளை பள்ளிக்கூடம் இல்லை, அதை கேட்க துப்பு இல்லை இங்கே இருக்க கம்யூனிஸ்ட்டுகளுக்கு. அங்கே போயிட்டு 3 சீட்டு கூட 4 சீட்டு உட்காந்துக்கிட்டு இதுக்கு தான் நீங்கள் கட்சி வச்சிருக்கீங்களா கம்யூனிஸ்ட் கட்சின்னு? இதுக்கு தான் எல்லா பேரும் நீங்கள் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கீங்களா? ஒரு ஆள் ஒரு சீட்டு 2 சீட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு தேவை உங்கள் சீட்டு மட்டும்தானே, அது மட்டும்தான் சொல்லிட்டு போங்க. நான் வாக்குறுதி கொடுக்காங்க, நாங்கள் தான் இப்படி நாங்கள் தான் இப்படி, அதை போன பழைய புராணத்தெல்லாம் பேசிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அடிப்படை பிரச்சனை ஒரு இளைஞர் சமூகம் வந்து சீர்கெட்டு இங்கே போய்கிட்டு இருக்கு. அதை குறித்து பேசக்கூடிய ஒரு பார்வை கிடையாது, ஒரு அணுகுமுறை கிடையாது. இதை உங்களை சொல்லி தப்பு இல்லை, என்ன சொன்னாலும் வந்து நான் நம்மளுக்கு வராத வரையும் நல்லதுன்னு நினைக்கக்கூடிய இங்கே ஒரு மக்கள் ஜனநாயகம் இருக்குது பார்த்தீங்களா? சுயநல வாழ்வு வாழக்கூடிய இங்கே மக்கள் சமூகம் வந்து ஒரு பெரும்பான்மையான கூட்டம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இது இருக்கிற வரைய நீ நல்லா மஞ்சள் குளிக்கலாம். கட்சி நடத்துகிற எல்லா பேரும் நல்லா மஞ்சள் குளிச்சுக்கிட்டு தான் இருப்பார். பொதுமக்கள் தான் நீங்கள் வாய் திறக்கணும். மருத்துவருக்கு ஒரு பிரச்சனை, சம்பளம் பற்றினா மருத்துவர் போராடுறாங்க இல்லையா? செவிலியருக்கு ஒரு பிரச்சனை போராடுறாங்க இல்லையா? துப்புரவு பணியாளருக்கு ஒரு பிரச்சனை போராடுறாங்க இல்லையா?
ஆனால் பொதுமக்கள் அப்படின்னு வர்றப்ப உங்கள் பிரச்சனைக்கு பொதுமக்கள் தான் போராடணும். பொதுமக்களோட போராட்டம் வந்து மனதிலே இல்லை, நீங்கள் வந்து களத்துக்கே வரமாட்டான் அப்படின்னா இங்கே ஒரு 4-5 சமூக ஆர்வலர்கள் நேர்ந்து விட்ட மாதிரி ஒரு சில கட்சிகளில் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு 4-5 பேர், இங்கே நாம் தமிழ் கட்சிக்காரர் ஒரு 10-15 பேர், சின்ன சின்ன அமைப்புகள் இயக்கங்கள்னு சொல்லிட்டு புரட்சிகர இயக்கம் அந்த இயக்கம்னு ஒரு 10-10 பேர் அந்த தமிழ்நாட்டுக்கு நேர்ந்து விட்டுருக்கிறதுனால நீ ஊரா பகுமானத்து நகை விலை ஏறி போச்சுன்னு கவலைப்பட்டு எடுத்துடுற. நகைதே இங்கே முக்கியம், சோத்துக்கு வழி இல்லாமல் நகை வாத்தும்ப, இங்கே சோத்துக்கே வழி இல்லை, நகை விலை ஏறி போச்சுன்னு உனக்கு கவலையாக இருக்குது. உங்கள் பெத்த பிள்ளை பள்ளிக்கூடத்தில் போய் கஞ்சா குடிச்சு தெரியுது, அது இன்னொருத்தன் பிள்ளைன்றனால நீ பார்த்துட்டு பேசாமல் இருக்கிற. உன் பிள்ளை அவன் கூட தானே படிக்கும், உன் பிள்ளைக்கு உன் பிள்ளை அடிக்காத வரையும் உனக்கு நல்லதுன்னு நினைப்பேன். அடிச்சிச்சுன்னா ஐயோ அவன் கூட சேர்ந்து கெட்டு போயிட்டு இவன் கூட சேர்ந்து போயிட்டு அப்பயும் நான் அடுத்தவனை தான் காரணம் சொல்லுவேன். உன் பிள்ளை கெட்டு போகிற வரைய உனக்கு தெரியாது, அப்படியே கெட்டு போனாலும் என் பிள்ளை நல்லவளை நல்லாத்தே வளர்த்தே அவனோட சேர்ந்து கெட்டு போயிட்டான்னுவேன். ஆனால் இப்படிலாம் ஒரு நெட்வொர்க் இருக்குது, அந்த இடத்துல தான் நம்மளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், அங்கே தான் நம்ம பிள்ளையும் போய் படிக்குது. கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏதோ நடக்கட்டும்ன்ற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்களும் சகிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது.